Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 29/1/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம், இன்னொன்று வந்து ஈரப்பதம் மிக்க தீவனம்ங்க. இரண்டு தீவனங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து ஒரு 100லேருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். எந்த விதமான தீவனம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அது தொடர்பான விளக்கங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு கேட்டுக்கலாம். இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க பழைய வர்க்க காங்கேயம் மயிலை மாடுங்க. 2 பல்ல இருந்து இப்போ தான் மூணாம் பல்லே வருதுங்க. ஆனால் மாடு வந்து ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி கொம்பு தலையிலையும் நல்ல ஒரு வெளார கொம்பான மாடுங்க. இந்த மாதிரியான பழைய வர்க்கத்தில் வெளார கொம்பில் பல்லு பாக்கியில் நல்ல பெருங்கூட்டில் அதிகப்படியான மாடுகள் விற்பனைக்கு வர்றதில்லைங்க. மாடு 8 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. வால் வந்து நிலம் கூட்டுற அளவுக்கு இருக்குங்க. கொம்பு ரெண்டு வெளார கொம்புங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் பல் வந்து பார்த்திங்கன்னா 2 பால் பல் தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. மூணாவது பல்லு விழுந்துருக்குங்க. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. மாடு இன்னும் பல் சேரும்போது இருக்கிறதுலே நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கும். அதே மாதிரி கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு பல் சேரும்போது இருக்கிறதுலே ஒரு ஷோ குவாலிட்டி மாடாக தெரியுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஏன்னா பல்லு பாக்கியில் ஷோ குவாலிட்டியில் நல்ல தரமான பழைய வர்க்க மயிலை மாடுகள் கிடாரிகள் விற்பனைக்கே வர்றதில்லைங்க. 1-2 தான் விற்பனைக்காக வருதுங்க. வாலும் நலம் கூட்டுற மாதிரி கொம்புலேயும் நல்ல பெருங்கொம்பு, மாட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரும் மாடாக அமையிறது. எப்பாவது தான் 1-2 விற்பனைக்காக வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாம் ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடுங்க. இன்னும் ஒரு 15 நாளில் கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைச்சி தான் பால் கறந்துருக்குறாங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா முறையான அடர் தீவனம் முறையான பராமரிப்பு இருந்ததுன்னா நீங்கள் 2 to 2.5 litre பீச்சிட்டு விட்டாலும் கண்ணு தெளிவாக இருக்கும். 1 to 1.5 litre பால் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல அளவு லட்சணத்தில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாவது நீத்துங்க. மாடு சந்தன பிள்ளைக்கும் செவலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி தான் கறந்துருக்கிறாங்க. நல்ல குணத்தில் தெளிவான ஒரு ரெட்டநாடி உடம்புல நல்ல திமிலேற்றத்தில் தெளிவான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. மாடு சனையே இல்லைன்னா கூட ஒரு சந்தை மதிப்பாக 40,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. பால் கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கனாலும் இதே மாதிரியான உடல் அமைப்பில் இருந்ததுன்னா காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு 12,000 ரூபாயிலேருந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. மாடு சந்தை மதிப்பாக அந்த அன்னைக்கு கொஞ்சம் உடசலாக இருந்தால் கூட 35லேருந்து 40 ரூபாய்க்கு விற்குங்க. நல்ல தரத்தில் தெளிவான காங்கேயம் மாடுகள் அதிகப்படியாக விற்பனைக்கு வர்றதில்லைங்க. எப்பாவது தான் 1-2 விற்பனைக்காக வருது. அந்த வகையில் மூணா நீத்து கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், நல்ல கறவை திறனும் வரும், சுழி சுத்தமாகவும் இருக்குது, பெண்களும் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். மாற்றம் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. 2 பல்லுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. காங்கேயத்தில் 2 பல்ல நல்ல முகலட்சணத்தில் சுழி சுத்தமாக காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்ட கிடாரி தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. நாளைக்கு மாடானாலும் பல் சேரும்போது நல்ல பெருவெட்டில் தெளிவான ஒரு மாடாக இருக்கும். 2 பல் தான் போட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மாடு கிடாரி சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரியான தரமான கிடாரிகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 2 வருடங்கள் கழித்து காங்கேய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தை பாலுக்கு தேடினா கூட மாடுகள் இல்லாத ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நல்ல மாடுகள் விற்பனைக்காகவே வர்றதில்லை. எப்பாவது தான் 1-2 விற்பனைக்காக வர்ற சூழல் இப்போவே இருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்துனீங்கன்னா தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவைக்கு மாடுகள் கன்றுகள் வாங்கும்போது நம்ம வந்து வாங்க முடியுங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் 2 பல்ல காளைக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுழி சுத்தத்துலேயும் இருக்குது, குணவனத்துலேயும் இருக்குதுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் நல்ல தரத்தில் தெளிவான கிடாரிகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் வாங்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகனங்கள் வந்துட்டு தான் இருக்குதுங்க. வாரம் ஒரு முறை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் நாங்கள் ஜாயிண்ட் வாடகை பண்ணிடுறோம். ஜாயிண்ட் வாடகை அமையாமல் ஒரு வாரம் எங்களால் மெயின்டைன் பண்ணுறது கூட இருக்குதுங்க சில சூழலில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம். அதனால் ஒரு மாடு வாங்கினாலும் சரி, கன்றுக்குட்டி வாங்கினாலும் சரி, எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ வாடகை கரெக்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அதையும் பண்ணி கொடுக்குறோம். கயிறு மாற்றி கொடுக்குறோங்க, குடல் புழு நீக்கம் செஞ்சு கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல தரத்தில் தெளிவான கண்ணுங்க. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணு, சுழி சுத்தம், வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல நெட்டுப்போக்கு, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணு. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 15,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வயது 10 மாதங்கள். கண்ணு நல்ல தெளிவான கண்ணு, மேய்ச்சல் இருக்குது. ஒரு நல்ல கண்ணாக வாங்கி வளர்க்கணும், நல்ல நிறக்காலில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து செவலை மாடுங்க. பல் வந்து கடைப்பல்லுங்க. 6 பல்ல இருந்து கடைப்பல் வருதுங்க. இன்னும் வந்து கன்று ஈனுவதற்கு 20 to 25 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் வட்டத்தில் இருந்த மாடு. தலையீத்தில் கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. இது வந்து இரண்டாவது ஈத்துங்க. பல் 6 பல்ல இருந்து கடை பல்லுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. அதே மாதிரி மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் வளர்த்திருக்கிறாங்க. நல்ல குணவனமான நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில் தெளிவான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய் மட்டும்தாங்க. விலை குறைவு. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு 30,000 to 32,000 ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம 25 நாளில் கன்று போடுற மாடு மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கிற மாதிரி, இன்னும் பல் முழுமையாக சேராமல் தெளிவான ஒரு மாடு. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. தலையீத்தில் ஒன்றரை ஒன்றரை கறந்துருக்குறாங்க. இது ரெண்டாம் நீத்து கடைப்பல். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. இந்த மாதிரியான விலையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம் வராதுங்க. ஏன்னா பால் கறந்துட்டு விற்றாலும் மாடு கண்ணை பிரித்து விற்றீங்கனாலும் கண்டிப்பாக லாபம் வருங்க. ஏன்னா காளை கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியுங்க. அது நம்ம வச்சிருக்கிற தரத்தை பொறுத்து தான் இருக்குதுங்க. நம்மளுடைய வீட்டு மாடுகளுடைய கன்றுகள் எல்லாமே நம்ம பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் 20,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறோங்க. காரணம், ஒரு 25வது நாள்லேருந்து அதுக்கு தவிடு வச்சு பழக்கிறோம். சரியான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் பண்ணுறோம். தாது உப்பு கலவை கட்டிகள் வந்து அதை கட்டி தொங்க விடுறவங்க. இதெல்லாம் வந்து நம்ம சரியாக பண்ணுறதுனால உடல் வளர்ச்சி சீராக இருக்குது. நமக்கு விற்கும்போது ஒரு தொகை லாபமாக கிடைக்குதுங்க. அதனால் நல்ல மாடு ரெண்டாம் நீத்து கடைப்பல்ல இருக்குது. கால் அணைக்க வேண்டாம். 25 நாள் அவங்க கன்று போட. விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க குட்டை குறா கிடாரிங்க. நல்ல லட்சணம்ங்க, நல்ல அழகு, நல்லா வச்சு இருந்த இடத்துல நல்லா பராமரிச்சிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டையினை சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. தலையீத்து தானுங்க. வீட்டு தேவைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சின்ன இடத்துல குட்டை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. தலையீத்து குட்டை கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டையின சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்பனை ஆகுமோ அதே விற்பனை விலையில் தான் நம்ம போட்டிருக்கிறோம். வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்துங்க காராம்பசு கிடாரி, மறை இல்லை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. இதுவும் இதற்கு முன்னாடி இருந்த கிடாரியும் ஒரே கட்டுத்தரையில் தான் இருந்துச்சுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வண்டியில் வந்து இறங்குனதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ரெண்டுமே நல்ல கிடாரிகள். இது தலையீத்துங்க, 4 பல்லு. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லை. நல்ல தரமான கிடாரி, நல்ல கொம்பு தலையில், நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில் தெளிவாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். வண்டியில் வந்ததுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல தரத்தில் பொறுமையில் நல்ல கிடாரி. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாமுங்க. அவங்க முகரையிலே போட்டு வச்சிருந்ததுனால நம்மளும் முகரை மாற்றி பதிவாக போட்டிருக்குது. மூக்குத்தி தெளிவாக கொடுக்கறதுனால நம்ம கொம்பு கயிறில் போட்டு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். 4 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, மறை இல்லாமல் இருக்குது. காராம்பசு கிடாரி, தலை ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து செவலை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. செவலை காலைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 2.5யும் 2ம் கறந்துருக்குதுங்க. இது இரண்டாம் ஈத்து, பல் கடை முளைப்புங்க. நல்ல கறவைத்திறன் வருங்க. வீட்டு தேவை பாலுக்கு செவலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்ததுங்க. அதனால தான் இது வந்து தலையீத்துலேயே ஒரு 2.5 2 கறந்துருக்குது. இப்போ ரெண்டாம் ஈத்தில் இருக்குதுங்க. பல் வந்து கடைப்பல்ல இருக்குது. இன்னும் கன்று ஈனுவதற்கு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல பொறுப்பான கிடாரி, நல்ல பெருவெட்டுங்க. கறவை இந்த ஈத்து வந்து நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு 3 2.5 கூட கறக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க.
இரண்டாவது ஈத்து 20 நாள் ஆகும் கன்று போட. 2.5 2 தலையீத்துலேயே பீச்சி இருக்குது. இந்த ஈத்து நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு 3 2.5 வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். என்னுடைய தாய் மாடு காங்கேயம் மாடுங்க. ஆனால் சாகிவால் சினை ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. அதனால தான் கறவை கூடி வருது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. வீட்டு தேவை பாலுக்கு கால் அணைக்காமல் நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து ரெண்டு தெளிவாக பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சுழி குணம் எல்லாமே செக் பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்தீங்கன்னா கூட முழு தொகை கட்ட வேண்டியது இல்லைங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி தொடர்ந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். உங்கள் மாடு கன்றுகளை நீங்கள் தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. நான்காவது ஈத்து மயில மாடுங்க. 15 நாள் ஆன மயில கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பிறந்ததுலேருந்து கட்டுத்தரையிலே இருந்த மாடுங்க. விவசாயி கொண்டு வந்திருந்தாங்க. இது நம்ம சந்தையில் வாங்கப்பட்ட மாடு தான். சந்தையில் வாங்கினோன்னுமே நம்ம கறந்து பார்க்கறதுக்காக கறக்கிறோமுங்க. நாலாவது ஈத்து கன்று 15 நாள் ஆச்சுங்க. கிடாரி கன்று. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 1.75 நிமிஷம் தான் இருக்கும். அது 2 லிட்டர் ஜக்கு வந்து தெளிவாக நம்பிடுங்க. காலையில் பால் கறக்காமல் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அந்த ஜக்கு நம்பிடுங்க. மீண்டும் வந்து நம்ம வீடியோ பதிவு வந்து போட்டிருக்கிறோம். அது வந்து நம்ம வீட்டில் வந்து கறக்கிற மாதிரியான பதிவுங்க. ஆனால் சந்தையில் கன்று ஊட்டி மறுபடியும் மாலை நேரம் கறக்கிற பதிவும் இதில் போட்டிருக்கிறோங்க. இயல்பான கறவை வந்து 2.5 2 கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. நாலா நேற்று கன்று கிடாரி கன்று 15 நாள் ஆகுது. இது சந்தையில் கறந்து எடுக்கப்பட்ட வீடியோ. இதற்கு பின்னாடி மறுபடியும் மாலை நேரத்தில் வீட்டுக்கு வந்து அப்பா கறக்கிற வீடியோவும் நம்ம இதிலேயே அணைச்சிருக்கிறோங்க. நல்ல கறவையில் கிடாரி கண்ணோட ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க. ஏன்னா 2.5 2 கறவை இருக்குதுங்க. பூங்காம்பில் இருக்குது. மொத்தமாகவே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.75 நிமிஷம் வீடியோவில் அவங்க கறக்கிறவங்க ரொம்ப வேகமாக கறக்கிறதுனால 2 லிட்டர் ஜாக்கு நம்பிருச்சுங்க. மறுபடியும் வீட்டில் வந்து ஒரு 1.25 to 1.5 litre பால் கறந்துருப்பாங்க. இயல்பான கறவை 2.5 2 கறக்கலாம். கண்ணும் கிடாரி கன்று, மாடு கன்று 2 சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க. அந்த மாட்டினுடைய தெளிவான வீடியோ தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. கண்ணும் நல்ல முதல் தரமான கிடாரி கன்று, நல்ல மடியால் சுத்தத்தில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஏன்னா மதியம் 1 மணிக்கு கறந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டதுங்க. மீண்டும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 3:30 to 4 மணிக்கு மீண்டும் கறக்குறாங்க. மறுபடியும் கன்று ஊட்டினவோ மறுபடியும் பால் இருக்குதுங்க. அதனால் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு, கண்ணும் தரமான கன்று, கிடாரி கன்று, யார் கறந்தாலும் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடுங்க. வந்து 2 நேரம் கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க.